எங்களுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. batticaloa மாவட்டத்திலும் பிரச்சனை இருக்கிறது, மாகாணத்திலும் பிரச்சனை இருக்கிறது, தேசியத்திலும் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. முழு உலகத்திலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகள் தான். ஆக நமது கட்சியை நாடு முழுவதும் பலப்படுத்த வேண்டும். எந்த தேர்தலாக இருந்தாலும் அந்த தேர்தலுக்கு முகம் கொடுப்பதற்குரிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற நமது தேசிய தலைவர் அவர்களுடைய சிந்தனையிலே அம்பாறை மாவட்டத்திலே கட்சியினை மிக பலமான ஒரு அமைப்பாக கட்டமைப்பாக உருவாக்குவதிலே மிக சிறப்பான பணிகளை சகோதர கட்சியினுடைய உயர்பட உறுப்பினர்கள் சகோதரர் சமால்தீன் உட்பட பலர் இணைந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தலைவர் அவர்கள் batticaloa மாவட்டத்திற்கு விஜயம் செய்து கடந்த வாரம் மிக குறுகிய காலத்திற்குள் batticaloa மாவட்டத்தில் இருக்கின்ற 3 பிரதேசங்களிலும் எவ்வளவு விரைவாக இந்த கிராமிய மட்டத்திலே, கிராம சபைகளின் மட்டத்திலே கிளைகளை உருவாக்கி, கிராம கட்டமைப்பை உருவாக்கி, பிரதேச கட்டமைப்பை உருவாக்கி, மாவட்ட கட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளின் அடிப்படையிலே அல்ஹம்துலில்லாஹ் முதலாவது நிகழ்வை சகோதரர் மனாப் அவர்கள் பொறுப்பேற்று இன்று அந்த பணியை செய்கிறார்கள். நாங்கள் அவர்களை கட்சியின் சார்பிலே பாராட்டுகின்றோம். குறிப்பாக கடந்த காலங்களை விடவும் எதிர்வருகின்ற காலங்களில் நமது கட்சி குறிப்பாக நாடு முழுவதும், அதிலும் விசேஷமாக batticaloa மாவட்டத்திலும் ஒரு பலமான சக்தியாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் நாங்கள் பெற்ற வாக்குகளை ஒப்பிட்டு பார்க்கின்ற போதும் இந்த எதிர்காலத்திலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் மாவட்டத்திலே மிக அதிகப்படியான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சக்தியாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கரங்களில் தான் தங்கியிருக்கிறது. ஆகவே எங்களுக்குள்ளே நாங்கள் வேறுபாடுகளை வளர்த்துக் கொள்ளாமல், எங்களுக்குள்ளே நாங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல், எவ்வாறு எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பது? எனக்கு முன்பு பேசிய சகோதரர் அசாத் அசாதி தலைவர் அவர்கள் உரை நிகழ்த்துகிற போது மிக சிறடைய மாட்டோம். அதில் நீங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், நீங்கள் ஒற்றுமைப்பட்டால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்குள் நீங்கள் பிளவுகளை ஏற்படுத்திக் கொண்டு பிரிந்தால் நீங்கள் அழிந்து தான் தோல்வி அடைவீர்கள். ஆகவே நாங்கள் ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமைப்படுவது என்பது அந்த ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும்.
அவ்வாறு பலப்படுத்துவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்கின்ற ஒவ்வொரு நிகழ்வும், செலவு செய்கின்ற ஒவ்வொரு சதமும் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை எங்களுக்கு தந்தே தீரும். ஒரு நாளும் அல்லாஹ் தஆலா பொய் சொல்லுவதில்லை. ஆகவே நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். எங்களுக்குள்ளே நாங்கள் பிளவுகளை, பிரச்சனைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மிக நல்ல ஒரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவற்றை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எதிர்காலத்திலே நாங்களும் ஒரு பலமான சக்தியாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிறது. batticaloa மாவட்டத்திலும் பிரச்சனை இருக்கிறது, மாகாணத்திலும் பிரச்சனை இருக்கிறது, தேசியத்திலும் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. முழு உலகத்திலும் முஸ்லிம்களுக்கு பிரச்சனைகள் தான். உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் வாழ்கிறோமோ அங்கெல்லாம் நாங்கள் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றோம். ஆகவே இவைகளுக்கு தீர்வு நாங்கள் ஒற்றுமைப்படுவதுதான். ஒற்றுமைப்படுவதன் ஊடாக ஒரு பலமான சக்தியாக நாங்கள் எங்களை மாற்றி, நமது கட்சியை மாற்றி, அதனூடாக மொத்த முழு முஸ்லிம் சமூகமும் இலங்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவதற்கான சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய மறைந்த தலைவர் அவர்கள் அஷ்ரப் சார் அவர்கள் குறிப்பாக ஏறாவூர், மீராகேணி இந்த பிரதேசங்களிலே மிக அதிக பரிச்சயம் உள்ள ஒருவர். அதே போன்று எங்களுடைய புதிய தலைவர் அவர்கள், எங்களுடைய தலைவர் அவர்களும் மிகச் சிறப்பாக கட்சியை வழிநடத்தி கொண்டு, கட்சியை வழிநடத்தி இந்த நாடு முழுவதும் கட்சியை பலப்படுத்துவதிலே கடந்த வாரம்தான் இங்கு வந்தார். மீண்டும் இங்கு வந்து இவ்வாறு ஒவ்வொரு பிரதேசமாக சென்று கட்சியை பலப்படுத்துவதிலே அவர் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நாங்கள் அவரை பாராட்டுகின்றோம். அவர்களுக்காக நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். எங்களுடைய பொறுப்பு அவருடைய முயற்சிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பதுதான். அந்த வெற்றியை கொடுப்பதற்காக நாங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும். அவருக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்து இன்ஷா அல்லாஹ் இதனை இன்றுதான் நாங்கள் முதலாவது கூட்டத்தை இங்கு ஆரம்பித்திருக்கிறோம். இதனை தொடர்ந்து இந்த மாவட்டம் முழுவதும் ஒரு 2-3 வாரங்களுக்குள் முழு மாவட்டத்திலும் எல்லா பிரதேசங்களிலும் இந்த கட்சிகளுடைய கிளைகளை புனரமைக்கின்ற பணிகளை நாங்கள் ஆரம்பித்து அதனூடாக மிக பெரும் சக்தியாக எதிர்வரும் காலங்களில் திகழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்து நாங்கள் எல்லோரும் ஒற்றுமைப்பட்டு எங்களுடைய எதிர்காலத்தை நாங்களே உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி எனக்கு சந்தர்ப்பத்தை வழங்கி குறிப்பாக.